Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 23-7-2024 ஆடி மாதம் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். தொழில் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம் அனுகூலம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் விடுபட்ட தெய்வ வழிபாடுகளிலும் அனுகூலம். பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படும். பதட்டம் இல்லாமல் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயர்வதற்குண்டான அமைப்பு கண்டிப்பாக பெறும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், குடும்ப விஷயத்தில் ஏற்றம், தாய்வழி உறவு விஷயத்தில் ஏற்றம் என்று சகல விதத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் புத்திசாலியான அமைப்பையும் சந்தோஷத்தையும் பெறுவார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மதியம் மணி 12:27 வரை சந்திராஷ்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் உறவினர்கள் விஷயத்தில் சிறிது விட்டு கொடுத்து போகக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெறுவார்கள். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், எந்த பயணங்கள் வந்தாலும் பக்கத்தில் வருபவர்களோ அல்லது புதிய அறிமுகத்திலோ மிக கவனமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மதியம் மணி 12:28 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பதட்டமும் மன அழுத்தமும் உத்தியோகத்திலும் மேலதிகாரிகள் விஷயத்திலும் ஒரு மாதிரி பிடிமானம் இல்லாமல் காணப்படும். சிறிய சிறிய விஷயத்திற்கு கோபம் ஏற்படும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். துணை அல்லது துணைவியாருடைய பயணங்களில் கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெற்றோர் பெரியோர் அனுகூலம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி. எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். உத்தியோகத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். பணவரவுக்கு கண்டிப்பாக இருந்த தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதற்குண்டான உங்களுடைய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகளுக்கு புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகளுக்காக செலவுகளுக்கு தயாராகி கொள்ள வேண்டும். பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய சிக்கலையும் பெரிய கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் மேன்மை அடைவார்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் பெறுவீர்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் நிச்சயமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய தொழில் அமைப்புக்கு முயற்சித்தால் வெற்றிகள் ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கை கூடும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளியிடத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். வாகனங்களில் மட்டும் சிறிது கவனம். தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். சுபகாரிய தடைகள் அனைத்தும் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் ஏற்றத்தை நிச்சயமாக பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறதும் சமாதானம் செய்து கொள்வதும் நன்மை. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழிலில் இருந்த நீண்ட நாள் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் சகல விதத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் புதிய செலவுகள் வந்தாலும் சந்தோஷ செலவாகவே பார்க்க வேண்டும். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். தொடர்ச்சியாக இருந்த தடங்கல்களெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. ஏற்றமும் சந்தோஷமும் உத்வேகத்தை பெறும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய நல்ல நாளை அதற்கேற்றவாறு மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.